மத கலவரத்தை தூண்டும் இசைவாணி துணை போகிறாரா ப ரஞ்சித்? வலுக்கும் சர்ச்சை. திரைத்துறையில ஏகப்பட்ட சர்ச்சைகள் அடுத்தடுத்து கிளம்பி வந்துட்டு இருக்கு. அதுல பிக் பாஸ் புகழ் இசைவாணி பாடிய பாடல் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி பல கண்டனங்களுக்கு ஆளாகி வருகிறதுன்னு சொல்லலாம். ஐயம் சாரி ஐயப்பா உள்ளே வந்தால் என்னப்பா என ப ரஞ்சித் இசைக்குழுவில் இருக்கக்கூடிய இசைவாணி சமீபத்துல பாடல் ஒன்று பாடியிருந்தாங்க. அது சமூக வலைதளங்கள்ல அதிவேகமாக பரவிய நிலையில பிரச்சனை பூதாகரமாக வெடிச்சிருக்குன்னே சொல்லலாம். தற்போது கார்த்திகை மாதம் என்பதால் பக்தர்கள் சபரிமலைக்கு மாலை போட்டு வருகின்றனர். இந்த சமயத்துல இப்படி ஒரு பாடலை அவர் பாடியிருப்பது மத கலவரத்தை தூண்டக்கூடிய வகையில இருப்பதாக கருத்துக்கள் எழுந்திருக்கு. மேலும் சேவா சங்கம் சார்பாக அவர் மீது புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல கழுத்தில் சிலுவை அணிந்து கொண்டு இயேசுவை பற்றி மேடைகளில் பாடல் பாடியிருக்கிறார். அதே சமயத்துல ஐயப்ப சாமியை பற்றி இழிவாக பாடியதற்காக அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தான் ப ரஞ்சித் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கருத்துக்களும் எழுந்திருக்கு. தற்போது போலீசார் இதை விசாரணை செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இசைவாணிக்கு கொலை மிரட்டல்கள் தொலைபேசி வழியாக வருவதாக அவர் பாதுகாப்பு மனு ஒன்றையும் கொடுத்திருக்காங்க. இப்படி இந்த விவகாரம் சூடு பிடித்துள்ள நிலையில இசைவாணிக்கு எதிராக பலரும் கொந்தளித்து வந்துட்டு இருக்காங்க. கடவுளை அவமதிக்கும் வகையில பாடல் பாடியவரை ஏன் இன்னும் கைது செய்யவில்லை எனவும் தங்கள் கோபத்தை வெளிப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. உண்மையில இந்த பாடல் ஆறு வருடங்களுக்கு முன்பே வெளியாகிவிட்டது. இசைவாணியும் பல ஸ்டேஜ்ல பாடியிருக்காங்க. ஆனால் இப்போது சோசியல் மீடியாவோட ஆதிக்கம் நிறைந்திருக்கிறது அல்லவா, அதிலுமே கார்த்திகை மாத சமயத்துல இந்த பாடலை பாடியதுதான் சர்ச்சைக்கு காரணமாக இருக்கிறது என்று பல தரப்பிலிருந்து கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு.